எல்லாரும் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த ஒரு நம்ம பேசிட்டு இருக்கிற அந்த 12 ஹவர்ஸில் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு விஷயம், எல்லாரும் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, நல்ல மனுஷங்க அப்படின்னு.
ரஜினிகாந்த் அவர்கள் நறுக்குன்னு சொன்னார். அது என்ன அப்படின்னா, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார்? விஜயகாந்த் நிற்கிறார்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் யார்? விஜயகாந்த் போன்றவர்.
13 வருஷம் நடிக்கல, 10 வருஷம் அரசியல் இல்ல, பொதுவில் வந்து பேசவே இல்லை. 8 வருஷமாக மக்கள் எல்லாம் மறந்து போயிருப்பாங்கன்னு பார்த்தா மக்கள் ஃபுல்லா அலை அலையா வரான்.
ரசிகர் மன்றமாக இருக்கும்போதே ஒன்றிய செயலாளர் வட்ட செயலாளர்லாம் வச்சிருப்பார். அப்படிலாம் எந்த ரசிகர் மன்றத்திலையும் கிடையாது. ரசிகர் மன்றத்திலேயே வக்கீல் அணி வச்சிருந்தார். கட்சியில கூட சிறுபான்மை அணி இல்லாத ஒரு தலைவர். இந்தியாவில் ஒரு கட்சியில் சிறுபான்மை பிரிவு கிடையாதுன்னு அவர் கட்சியில் மட்டும்தான். கருணாநிதி ஜெயலலிதாவுடைய மறைவுல அந்த வெற்றிடம்னு திரு ரஜினி அவர்கள் கண்ட வெற்றிடத்தை இவர் நிரப்பியிருப்பார். திரு சீமான் சொல்றாரு, நம்ம அண்ணன் தெம்பா இருந்தாருன்னா இங்கே யாருக்குமே அரசியல் இல்லைன்றார். ஆக்சுவலாக ஒரு அண்ணாமலைக்கான தேவை இல்லாமல் இருந்திருக்கும், ஒரு ரஜினிக்கான தேவை இல்லாமல் இருந்திருக்கும், ஒரு சீமானுக்கான தேவை இல்லாமல் இருந்திருக்கும்.
அந்த நடிகர் சங்கத்துடைய ஜெனரல் செக்ரட்டரி யாரு? விஷால். அந்த ஆள் எங்க இருக்காரு? வெளிநாடுல உட்காந்துட்டு நான் வர முடியல. என்ன வர முடியல? எந்த ஊர்ல நீ இருக்க? அப்படி எந்த ஊர்ல இருக்க வர முடியாம இருக்குது? வர முடியும் நினைச்சா வர முடியும். அந்த வேலை விஜய் அவர்கள் உறுதியா பாராட்ட முடியும். ஏன் உடனே கிளம்பி வராருல. அவங்க அண்ணன் ஒரு வீடியோ போடுறாப்ல, அந்த வீடியோ பாருங்க. காரை நிப்பாட்டு எடுத்த அண்ணன் குறைஞ்சா போயிருவேன், கார்ல போய்கிட்டே ஒரு வீடியோ. அப்படி என்ன நீ மரியாதை செலுத்துற? கார்ல போய்கிட்டே நேரமே செலவிடாம அப்படியே வீடியோ எடுக்கிறதுக்கு நீ என்ன பிஸ்தான்னு கேக்குறேன். என்ன பெரிய பிஸ்தான்றேன்.
கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இருந்தபோது கட்சி ஆரம்பித்தவர், ரஜினியும் கமலும் இருந்தபோது அதே இண்டஸ்ட்ரியில் இருந்தவர்.
சொல்லி வச்ச மாதிரி 4 பேரும் ஒரே இடத்துல கூடியிருக்கீங்க.
கூனது 4 பேர் இல்ல,
5 பேர். அஞ்சா?
யாரா அந்த அஞ்சாவது ஆளு?
யாருக்கும் அஞ்சாவது ஆளு
அங்க பாரா.
அதே போல ஜெயலலிதா அவர்கள்ட்ட உறவும் எதிர்ப்பும் ரெண்டுமே, கருணாநிதி அவர்கள்ட்ட உறவும் எதிர்ப்பும் ரெண்டு. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான பேலன்சிங் ஆக்ட்.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
எல்லாரும் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த ஒரு நம்ம பேசிட்டு இருக்கிற அந்த 12 ஹவர்ஸில் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு விஷயம், எல்லாரும் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, நல்ல மனுஷங்க அப்படின்னு.
கோயில் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
அதாவது இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் யார்? விஜயகாந்த் போன்றவர்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், யார் என்று.
ஊர் சொல்ல.
மக்கள் மனதில் நின்றவர் யார்? விஜயகாந்த் நிக்கிறார். 13 வருஷம் நடிக்கல, 10 வருஷம் அரசியல் இல்ல, பொதுவில் வந்து பேசவே இல்லை. 8 வருஷமாக மக்கள் எல்லாம் மறந்து போயிருப்பாங்கன்னு பார்த்தா மக்கள் ஃபுல்லா அலை அலையா வரான். முதலமைச்சராவோ இல்லை முன்னாள் முதலமைச்சராவோ இருந்து செத்து போய் வச்சுக்கவேன், அவன் மாவட்ட செயலாளர் ஆளுக்கு ஒரு 5000 10,000 பேர் கூட்டி வந்து கூட்டத்தை காட்டுவானுங்க. இன்னைக்கு கூடுற கூட்டம் முழுக்க முழுக்க விஜயகாந்த் மீது பாசம் வச்சு நேசம் வச்சு தானா முன் வந்து கூடுற கூட்டம். உண்மையிலே தமிழ் அரசு என்ன நினைச்சுன்னா அந்த ஆண்டாள் கல்யாண மண்டபத்திலேயே கூட்டம் போதுமான அளவுக்கு நின்று நினைச்சாங்க. ஆனா கூட்டம் வந்துகிட்டே இருக்குது.
ஏழைகள் வாழ நீ வென்று எங்கே சொல்வே.
அந்த நன்றி உணர்ச்சி இருக்கு பாருங்க, தெருவில் இருக்க நாய் இருக்குது பாருங்க, அதுக்கு 4 நாள் சாப்பாடு போட நன்றி உணர்ச்சி இருக்கும். அதுக்கு இருக்கிற நன்றி உணர்ச்சி 10% இல்ல 1% இருந்தா கூட வடிவேல் நீங்க வந்துருப்பாங்க. அப்போ உனக்கு நன்றி உணர்ச்சி கிடையாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா. ஆஹா, நம்ம கத்திய நம்ம கழுத்துக்கே திருப்பிட்டாங்களே.
திரு யூகி சொல்றார், ஒரு பிடி மாஸ்டர் மாதிரி தான் இருப்பார் எங்கே போனாலும். அவர் வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து அவருடைய இன்பார்ன் குவாலிட்டி. அது வந்து தலைமை வந்து யாரோ கொடுத்து உருவானது இல்லை. அந்த ஒரு 15 பேர் இருந்தாருன்னா அதில் யார் கேப்டன் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அவர் தனித்து நிற்பார், அவரே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுவார். ஏற்பாடு வெறும்னு ஆர்டர் போடுற ஆள் இல்லை, அதற்கான விஷயங்களை ஏற்பாடு பண்ணுறார். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
பவர் சீட்ல இருக்காது சார், அதுல வந்து ஒருத்தன் உட்கார்றான்ல அவன்கிட்ட தான் இருக்கும் நம்ம பவர். அந்த ரகம்.
ரசிகர் மன்றமாக இருக்கும்போதே ஒன்றிய செயலாளர் வட்ட செயலாளர்லாம் வச்சிருப்பார். அப்படிலாம் எந்த ரசிகர் மன்றத்திலையும் கிடையாது. ரசிகர் மன்றத்திலேயே வக்கீல் அணி வச்சிருந்தார். கட்சியில் கூட சிறுபான்மை அணி இல்லாத ஒரு தலைவர். இந்தியாவில் ஒரு கட்சியில் சிறுபான்மை பிரிவு கிடையாதுன்னு அவர் கட்சியில் மட்டும்தான்.
மாநில மக்களை வாழ வைக்க ஒரு மதுரை மண்ணில் பிறந்தவனோ.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
கட்சி பேர்லேயே எல்லாரும் வியந்தாங்க, என்னன்னா அது என்ன தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நம்ம வந்து ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரடிக்டரி நினச்ச இடத்துல ஒன்றுக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரின்னு மாற்றினவர் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் வந்து ஒரு அவருடைய தேசிய பார்வை எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
கருணாநிதி ஜெயலலிதாவுடைய மறைவுல அந்த வெற்றிடம்னு திரு ரஜினி அவர்கள் கண்ட வெற்றிடத்தை இவர் நிரப்பியிருப்பார். திரு சீமான் சொல்றாரு, நம்ம அண்ணன் தெம்பா இருந்தாருன்னா இங்கே யாருக்குமே அரசியல் இல்லைன்றார். ஆக்சுவலாக ஒரு அண்ணாமலைக்கான தேவை இல்லாமல் வந்திருக்கும், ஒரு ரஜினிக்கான தேவை இல்லாமல் வந்திருக்கும், ஒரு சீமானுக்கான தேவை இல்லாமல் வந்திருக்கும்.
Vijayakanth அவர்கள் வடிவேல்ன்ற மனிதனை பத்தி என்ன மாதிரி தரக்குறைவான விஷயங்கள் இல்ல வார்த்தைகள் பேசினாரு, நீ தேடி பார்த்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கவே, நீ வராதுக்கு நியாயம் இருக்கேனே அப்படி பேசிட்டாரு, ஆனா வராம போயிட்டேன்னு. இது வரைக்கும் அவர் பேசினதே கிடையாது. உன்னை பத்தி ஏதாவது பேசினா கூட அவங்க கட்சிக்காரரை கண்டிச்சிருக்காரு. கடைசி வரைக்கும் உனக்கு நல்லது நினைச்ச மனுஷன், அந்த மனுஷனுடைய உடலுக்கு நீ மரியாதை செலுத்த முடியலன்னா நீ இருந்து என்ன பயன்?
இன்னோருயிரை கொன்று ரசிப்பவன் மரக்கனடா.
ஆக மொத்தத்துல இந்த செயல்பாடு மூலமாக வடிவேல் அவர்கள்ட்ட ஈவு இரக்கம் கருணை பாசம் நேசம் இப்படின்னு நல்ல குணங்கள் எதுவுமே கிடையாது தெரியுது.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
தென்னிந்திய சண்டை பயிற்சியாளர் சங்கத்திலிருந்து கூட்டமா வந்து மரியாதை செலுத்துறாங்க. இந்த தென்னிந்திய சங்கம் ஒன்று தெரியுமா? அடிக்கடி நம்ம செய்தியில பார்ப்போம், நடிகர் சங்க தேர்தல், நடிகர் சங்க தேர்தல். இனிமே எவனா ஒருத்தன் நடிகர் சங்க தேர்தல் எவனா ஒரு செய்தி போட்டா மரியாதை கெட்டு போகும்.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
அந்த நடிகர் சங்கத்துடைய ஜெனரல் செக்ரட்டரி யாரு? விஷால். அந்த ஆள் எங்க இருக்காரு? வெளிநாடுல உட்காந்துட்டு நான் வர முடியல. என்ன வர முடியல? எந்த ஊர்ல நீ இருக்க? அப்படி எந்த ஊர்ல இருக்க? வர முடியாம இருக்குது. வர முடியும் நினைச்சா வர முடியும். அந்த வேலை விஜய் அவர்கள் உறுதியா பாராட்ட முடியும். ஏன் உடனே கிளம்பி வராருல.
நினைவாலினி நான் வாழ
நடிகர் சங்கம்னா யாருக்கா தெரியுமா? நடிகர் சங்கம்னு ஒரு ஊருக்குள்ள தெரிஞ்சதுக்கு காரணம் விஜயகாந்த்ரா. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆள் இல்லைன்னா இங்க நடிகர் சங்கம் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த நடிகர் சங்கத்துக்கு உயிர்னு ஒண்ணு கொடுத்தது அந்த ஆள். அந்த உயர்வான அந்த மனுஷனுக்கு ஒரு நாள் நேர்ல வந்து அஞ்சலி செலுத்த முடியலன்னா நீங்க என்ன மனுஷங்க?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இவராவது வீடியோ போட்டாரா? அந்த நடிகர் சங்கத்தோட பொருளாளர் யாரு? நடிகர் கார்த்தி. அவரு வீடியோ கூட போடல, ஒரு லெட்டர் பேட்ல எழுதிட்டாப்ல, நல்லவர் வல்லவர், எனவே நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். இதெல்லாம் ஒரு பேச்சு. இப்படி சொல்லிட்டு போ. எல்லா பேரும் நியூ இயரை கொண்டாடுறதுக்கு இந்த ஊரை விட்டு போயிட்டீங்க, அங்க போய் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. வர்றதுக்கு காசு செலவாகும், வர்றதுக்கு விருப்பம் கிடையாது. ஏன் அங்க ஒரு கொண்டாட்டம் உங்களுக்கு இருக்குது, குடும்பத்தோட போய் கொண்டாடுறோம், எனவே எங்களுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படி எழுதிட்டு போக வேண்டியதானே. அதனால உண்மை. அவங்க அண்ணன் ஒரு வீடியோ போடுறாப்ல, அந்த வீடியோ பாருங்க. காரை நிப்பாட்டு எடுத்த என்ன குறைஞ்சா போயிருவேன், கார்ல போய்கிட்டே ஒரு வீடியோ. அப்படி என்ன நீ மரியாதை செலுத்துற?
ஒரு கண்ணில் துணிச்சலும் மறுகண்ணில் கருணையுமாய் வாழ்ந்த அபூர்வ கலைஞன் அவர்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க. எது இங்க நான் ஒரே பிஸி.
கார்ல போய்கிட்டு நேரமே செலவிடாம அப்படியே வீடியோ எடுக்கிறவங்களுக்கு நீ என்ன பிஸ்தான்னு கேக்குறேன். என்ன பெரிய பிஸ்தான்றேன்?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
இந்த நடிகர் சங்கத்துல கூட முக்கியமான பொறுப்பாளர் இவங்களாம். இந்த கும்பல் ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு பாருங்க, ஓடி போய் மு.க. stalin இருக்காருலே அவரை போய் பார்த்துருப்பானுங்க. அங்க போய் நாக்க தொங்க போட தெரியுது. ஒரு நல்ல மனுஷன் இறந்து போயிருக்காரு, அவருக்கு உன்னால வர முடியலன்னா உனக்கு என்ன மரியாதை வேண்டியிருக்கு?
ஏண்டா மரியாதைங்கிறதே இல்லையா?
என்ன மரியாதை?
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பா இன்பம் கொடுப்பான்.
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.